ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ரசூலல்லாஹ் யா ஹபீபல்லாஹ் யா ஹபீபல்லாஹ். அன்னபி ஸல்லு அலைஹி ஸலவாத்துல்லாஹ் அலைஹி, அன்னபி ஸல்லு அலைஹி ஸலவாத்துல்லாஹ் அலைஹி, வயனாலுல் பரக்காத் குல்லு மன் ஸல்லா அலைஹி, வயனாலுல் பரக்காத் குல்லு மன் ஸல்லா அலைஹி. அன்னபி ஸல்லு அலைஹி ஸலவாத்துல்லாஹ் அலைஹி, அன்னபி ஸல்லு அலைஹி ஸலவாத்துல்லாஹ் அலைஹி, வயனாலுல் பரக்காத் குல்லு மன் ஸல்லா அலைஹி, வயனாலுல் பரக்காத் குல்லு மன் ஸல்லா அலைஹி. அல்லாஹ் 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 அல்லாஹ். الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்ம எல்லாம் முஸ்லிம்களாக பிறக்கச் செய்து, அதிலும் குறிப்பாக குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான உயர்வான உன்னதமான தன்னுடைய ஹபீப் சையதுல் முர்சலீன் ஹாத்தமுல் அன்பியா உடைய உம்மத்திலே ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரித்தாகுக. எல்லோரும் சொல்வதை போன்று, சர்க்கார் சொல்வதை போன்று, சர்க்கார் சொன்னதிலிருந்து ஒரு விளக்கத்திலே இதற்கு ஈடான ஒரு நிஅமத் இஸ்லாம், ஈமான், இஹ்சான், தக்வா, தௌஹீத் போன்ற இந்த ஞானங்களை உள்ளடக்கிய உள்ளடக்கி வாழ்ந்த சாலிஹீன்களுடைய இந்த உயர்வான ஒரு உன்னதமான இந்த பாதை, இந்த உம்மத், இதற்கு ஈடான ஒரு நபத் தௌலத் துனியாவிலே கிடையவே கிடையாது என்பதை நாம் எல்லோரும் புரிந்திருக்கின்றோம். ஆக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதோடு மட்டும் அல்லாமல் உண்மையை விளங்க, பாத்திலை ஒதுக்க, உண்மையை விளங்க, உண்மை என்றால் எல்லோருக்கும் தெரியும், ஹக்கு அல்லாஹுவை, அல்லாஹ் அல்லது அல்லாதது பாத்தில், பாத்திலது உண்மையது என்று விளங்க விள விளங்கிய விளங்கிய அந்த ஷேக்மார்கள் அவுலியாக்களுடைய கரம் பிடிக்கும் பாக்கியத்தை, அவர்களை நேசிக்கும் பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கெல்லாம் கொடுத்தான் என்றால் நாம் அல்லாஹ்வுக்கு ஷுக்ரு செய்ய வேண்டும். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று சுருக்கமாக, அஸ்லிம் தஸ்லம், நீ இஸ்லாம் ஆகிவிடு, நீ சலாமத்தாய் இருப்பாய் என்பதாக சொல்லி, அதற்கு அஸ்லிம், நீ உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடு. சர்க்கார் தங்களுடைய துஆவிலே ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ் இன்னல்லாஹ பஸீரும் பில் இபாத் என்ற அந்த உயர்வான உன்னதமான அந்த வாசகத்தை, அந்த துஆவை ஓதாமல் முடிக்க மாட்டார்கள். ஆக அதிலே அல்லாஹு தஆலா ஃபவ்விது அம்ரி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே என்னுடைய காரியங்களை ஒப்படைக்கின்றேன் என்பதாக சொல்வதை போன்று அஸ்லிம் என்பதற்கு அல்லாஹு தாலாடத்திலே ஒப்படைத்து விடு, முற்றிலும் ஒப்படைத்து விட்டார்கள் நபிமார்கள். அதிலே வந்தவர்கள்தான் தௌஹீதின் தென்றல், தௌஹீதும் ம மனம் வீச வாழ்ந்த, இன்னும் அவர்களுடைய அந்த வாசம் உலகங்கள் வீடு வீசுவதற்கு காரணமாயிருந்த நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த தௌஹீதின் தென்றலாக மட்டுமல்லாமல் அதிலே சொக்கி வேறொன்றையும் பார்க்காமல் கவனிக்காமல் இருந்தார்கள் என்பதை, அவர்களை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நெருப்பில் தூக்கி போடப்படுவதற்காக வேண்டி தூக்கி போடுவதற்காக வேண்டி அஸ்லிம் என்பதற்கு சஜ்ஜாதா ஒரு தடவை சொன்னார்கள், ஒரு தெம்பு செம்பு நிறைய தண்ணீர் இருக்கிறது, அதுபோன்று நீ அல்லாவிலே மூழ்கிவிடு என்ற ஒரு கருத்தையும் ஒரு சொன்ன ஞாபகம் இருக்கின்றது. ஆ இப்படி ஒரு ஞாபகம் இருக்கின்றது. அந்த நெருப்பிலே தூக்கி போடப்படுவதற்கு ஒரு இன்ஜினையும் ஒரு மிஷினையும் தயார் பண்ணி ரெடியாக வரும் பொழுது மலக்குமார்களெல்லாம் அழுகின்றார்கள். தௌஹீத் கலிமாவை லா இலாஹ இல்லல்லாவை சொல்லக்கூடிய ஒரே ஒரு நபர், ஒரே ஒரு நபர், அவரையும் இப்படி என்பதாக சொல்லி மலக்குமாரெல்லாம் கதறும் பொழுது வேண்டாம் நீங்கள் போய் பாருங்கள் என்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அனுப்ப, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து ஏதாவது உதவி வேண்டுமா என்பதாக கேட்க சொல்லுங்கள், காற்றை அனுப்பி அணைத்து விடுகின்றேன், மழையை அனுப்பி அதை நூத்து விடுகின்றேன் என்பதாகவெல்லாம் சொல்லும் பொழுது அப்பொழுது நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், சரி அல்லாஹ்விடத்திலே கேளுங்கள், ஹஸ்பி பி சுவாலி இல்முஹு பிஹாலி, என் சுவாலுக்கு இதே போதும், இல்முஹு அவன் என்னை அறிந்திருக்கிறானே, மௌலூம் தானே, அந்த மௌலூமாக உள்ளது தானே அனைத்தும், அது என்ன செய்யும்? சர்க்கார் ஒரு தடவை அந்த கடைசி அந்த வஜியுடைய அம்மா அந்த நிக்காகிலே வாசல்லே உட்கார்ந்திருக்கும் பொழுது, ஏத்த வீடு வாசல்லே ஷேக்மார்கள் எப்படி நம்மளை அல்லாஹ் அல்லாவின் பக்கம் கவனத்தை திருப்புகின்றார்கள். ஒரு அஜாக்கிரதையாக அடிக்கடி சொல்வார்கள், வலா தக்கும் மினல் காஃபிலீன், காஃபிலீன் ஜமாத்திலே சேர்ந்து விடாதீர்கள், உஷாராக இருங்கள் என்பதாக சொல்லி, உஷாராக இருந்து அல்லாஹ் கூடவே இருந்தோம் என்று சொன்னால், அல்லாவே அல்லாஹ் கூடவே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தால் நமக்கு பயம் இருக்காது, கவலை இருக்காது. கபரிலே போனாலும் அங்கு சந்தோஷம்தான் அல்லாஹு தாலா உண்டாக்குவார். சர்க்கார் சொன்னதைத்தான் சொல்கின்றேன். இந்த துனியாவிலே காசில்லை, பணமில்லை, மகன் பேரன் அல்லது ஏதாவது வாடகை பணம் ப்ராப்பர்ட்டி வந்தோன்ன சரி வந்துவிட்டது என்பதாக நீ நினைக்கின்றாய். அது அல்லாமல் வீட்டிலே தனியாக இருக்கும் பொழுது ரொம்ப யாரும் இல்லையே என்பதாக நினைத்து கொண்டிருக்கும் பொழுது மகன் வந்து விட்டான் அல்லது பேரன் வந்து விட்டான், அந்த பயம், அந்த ஒரு போர் அடிக்குதுங்கிறாலே அது நீங்கி விடுகின்றது, அது நீங்கி விடுகின்றது. கவலை வருகின்றது, அது பணத்தை கொண்டு ஏதாவது ஒன்றை கொண்டு நீங்கி விடுகின்றது. நாளை கபருக்கு நீ போகும் பொழுது இது சத்தியம், அது சந்தேகமில்லை. குல்லு நம்சின் தாயிக்கத்தல் மவுத், ஒவ்வொரு ம நப்சும் மவுத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டான். அதை சுவைத்து அங்கு நீ கபருக்கு போகும் பொழுது தனியா தானே போவாய். அங்கு யாரை கொண்டு உனக்கு ஒரு விதமான வெறுப்பு வகசத்தை நீக்குவாய், பயத்தை நீக்குவாய், கவலையை நீக்குவாய்? துணைக்கு யார் இருக்கிறா? யோசிச்சு பாருங்கள். ஒரு பயங்கரமான மூணு கட்டு கொண்டு போய் கொண்டு போய் போட்டுருவாங்களே. அதனால நீ இங்கு அல்லாவை கொண்டு உன்னுடைய பயத்தை, உன்னுடைய கவலையை, உன்னுடைய அந்த வகசத்தை நீக்கு, அங்கும் நீ அல்லாவை கொண்டு நீக்கலாம். அப்ப இங்க அல்லாஹ் கூடவே இரு என்பதாக சொல்லி, கையில காசு இல்லை அது இல்லை என்பா, லைசல்லாஹு பி காஃபின் அப்தா, என்னுடைய அடியானுக்கு அல்லாஹ் பத்தாதா, நான் கூட இருக்கிறது பத்தாதா என்று அடிக்கடி சர்க்கார் இந்த இதை ஞாபகப்படுத்துவதை போன்று. ஆக ஹஸ்பி பி சுவாலி இல்முஹு பி ஹாலி என்பதாக அந்த நிலைக்கு வந்தார்கள். எனவே எல்லாம் வல்ல அல்லாஹும் ஜல்ல ஷானு தாலா அந்த மாதிரி ஒரு உயர்வான உன்னதமான அந்த தௌஹீதிலே மூழ்கியிருந்த மகான்கள் சஜ்ஜாதாக்களுடைய கரம் பிடிக்கும் பாக்கியத்தை, அவர்களுடைய சகவாசத்தை நமக்கெல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். இந்த கோடான கோடி மக்களுக்கும் மத்தியிலே சில துளிகள் போன்று, மலை துளிகள் போன்று இங்கு இருந்தாலும் கூட உயர்வானவர்கள், உன்னதமானவர்கள், வானத்தில் மின்னுகின்ற அந்த நட்சத்திரத்தை போன்ற அல்லாஹ்வுடைய பார்வையிலே மலக்குமாருடைய பல இந்த உலகத்தை ஜொலிக்க வைக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டம்தான் அவுலியாக்கள் என்பதை அல்லாஹும் ஜல்ல ஷாஹு தாலா நமக்கு விளங்க வைத்திருக்கின்றான். எனவே எல்லாம் அல்ல அல்லாஹும் ஜல்ல ஷாஹு தாலா எல்லோருக்கும் பேரருள் புரிந்து நல்லருள் புரிந்து கொண்டிருக்கின்றான். அந்த உண்மையான முரீதீன்களாக நமது புது மாப்பிள்ளை அகமது அகமது உஸ்தாத் மத்தல்லாஹு இல்லஹுல் ஆலி ஆஃபியத்தம சலாமா அவர்கள் சொன்னதை போன்று சாலிஹீன்கள் என்று இன்னாம், அதுதான் இன்னாம் என்பதாக சாலிஹீன்களுடைய அந்த சாலிஹீன்களுடைய கும்பலை அல்லாஹு தாலா அவர்களை கரம் பிடிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். வல்ல ரஹ்மான் அதிலே நிலைத்திருக்க தௌஃபீக் செய்வாராக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.